என்ன நரேன், ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களோ?
வேற வழி, வெயிட் பண்ணி தானமா ஆகணும். அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
அடடா, என்ன ரொம்ப சலிச்சுக்கிறீங்க?
ஏய், நீ கேட்டதுக்கு பதில் சொன்னேன்டி.
ம் இல்லையே, ஏதோ சலிப்பா சொன்ன மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, வெயிட் பண்ணி தான் ஆகணும் சொல்லிட்டேன்.
<laughs> என்னடி சண்டை போடணும்னு வந்திருக்கியா?
சே சே, அப்படிலாம் இல்லை நரேன், சும்மா சும்மா அப்படி பேசி பார்த்தேன். நீங்க என்ன பண்றீங்க, உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு.
<laughs> ம் அது சரி. சரி நிவி, கிளம்பலாமா?
ம் போலாமே. ஆமா, எப்படி இப்ப ஸ்ட்ரெயிட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போறோமா இல்ல?
ம் எனக்கும் வேற எங்கேயாவது போயிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு தோணுது. மேடம் சம்மதிச்சா எங்கேயாவது போலாம். போலாமாடி? ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம வெளியில போய்.
ம் ஆமா நரேன், கண்டிப்பா. இன்னும் டைம் இருக்குல்ல, வாங்க நம்ம வெளியில போயிட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போலாம்.
ஓ ரைட்டு, அப்ப ஓகேடி, உட்காரு கிளம்புவோம்.
ம் சரிங்க நரேன்.
அப்புறம் சொல்லு நிவி, யமுனா இப்ப பரவாயில்லையா?
ம் ஆமா நரேன், கொஞ்சம் பரவாயில்லன்னே சொல்லலாம். எங்ககிட்ட பழையபடி சிரிச்சு பேசலாம் இருந்தாலே பாத்துக்கோங்களேன்.
ம் பரவாயில்ல நிவி, அவ சிரிச்சு பேசியிருக்கானா சந்தோஷம்தான். எனக்கு தெரிஞ்சு உங்க கூட சேர்ந்துதான் அவ இப்படி இருக்கான்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா நரேன், கண்டிப்பா. அவ எங்களுக்காகவே அவளை மாத்திக்கிட்டானா பாத்துக்கோங்களேன்.
ம் இருக்கும், அப்படியே கூட இருக்கும்.
ஆனா அவளுக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்க கூடாது இல்ல நரேன்?
நிவி, எதுக்கு இப்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா? ஏய், அப்படியெல்லாம் வருத்தப்படாதடி. எதனா ரீசன் இருக்கும். யமுனாக்கு அந்த லைஃப் வேணான்னு இருந்திருக்கு, அதனாலதான். அது மட்டும் இல்ல, யமுனாக்கு கண்டிப்பா ஒரு நல்ல லைஃப் அமையும். இங்க பாருங்க, நீங்கெல்லாம் அவகிட்ட ஜாலியா இருங்க. நீங்களாம் வருத்தப்பட்டீங்கன்னா அவ்வளோ வருத்தப்படுவா. இப்படியெல்லாம் வருத்தப்படாத நிவி.
ம் புரியுதுங்க நரேன், நாங்களும் வருத்தப்படக்கூடாதுதான் நினைக்கிறோம். ஆனா இந்த மாதிரி ஒரு கஷ்டம்லாம் எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது தெரியுமா? எங்க கூட இருக்கிற அவளுக்கு எவ்வளவு கஷ்டங்க. தூரம் இருந்து பாக்குற எங்களுக்கே ரொம்ப வருத்தமா இருக்குன்னும் போது இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காளே, அவளுக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும்ல.
எனக்கும் புரியுதுடி, அவ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்னு எனக்கும் புரியுது. சின்ன வயசுல இருந்தே கஷ்டத்தை மட்டும் தான் அனுபவிச்சுட்டு இருக்கா. இப்ப அவ நினைச்ச வாழ்க்கையும் அமையலன்னும் போது அது எவ்வளோ ஒரு கொடுமைன்னு எல்லாம் தெரியுது. ஆனா வருத்தப்படாதீங்க, யமுனாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையும், அமையும் கண்டிப்பா. அமையாம எங்க போவோம், நம்மளாம் இருக்கோம்ல, அவளை நல்லபடியா பாத்துக்கலாம், சரியா?
கண்டிப்பா நரேன், அவளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுத்துட்டு தான் நம்மளாம் லைஃப்ல செட்டில் ஆகணும். ஓகேங்களா?
<laughs> கண்டிப்பா நிவி, நீ சொன்ன மாதிரி செய்யலாம், சரியா?
ம் சரிங்க நரேன். ஆ, குரு அண்ணா பாத்தீங்களா? எதனா பேசினாரா உங்ககிட்ட?
ம் ஆமா நிவி, அது ஏன் கேக்குற, அவன் கொஞ்சம் எங்களெல்லாம் கோவப்படுத்துற மாதிரி பேசிட்டு இருக்கான்.
என்னாச்சு நரேன், என்ன சொல்றீங்க? குரு அண்ணா கோவப்படுத்துற மாதிரி பேசுறாங்களா? அப்படி என்ன பேசுனாங்க?
ம், அவன் சொன்னதை உன்கிட்ட சொன்ன நீயே கோவப்படுவ நிவி. அவன் என்ன தெரியுமா சொல்லிட்டு இருக்கான்? யமுனா அவனுக்கு தானாமா, என்னைக்கா இருந்தாலும் யமுனா கழுத்துல அவன் தான் தாலி கட்டுவானாமா. இதையே சொல்லிக்கிட்டே இருக்கான். எனக்கும் அஜய்க்கும் வந்தது பாரு கோவம்.
என்ன நரேன், ஏன் குரு அண்ணா இப்படி பேசிட்டு இருக்காங்க?
அதான் தெரியல நிவி, எனக்கு புரியுது அவன் கஷ்டம் என்னன்னு புரியுது. லவ் பண்ண பொண்ணு தனக்கு கிடைக்கலனாக்கா அந்த ஃபீலிங்ஸ் இருக்க தான் செய்யும். ஆனா இனிமே எதுவும் பண்ண முடியாதே. வேற ஒருத்தி கழுத்துல தாலியை கட்டினதுக்கு அப்புறமும் அவன் யமுனாவை நினைச்சிட்டு இருக்கிறது ரொம்ப தப்பு இல்ல?
ரொம்ப ரொம்ப தப்புங்க நரேன். ஆமா, அவர் என்ன மனசுல நினைச்சிட்டு இருக்காரு? யமுனா கழுத்துல தாலி கட்ட வேணா, அப்ப இப்ப பவி கழுத்துல கட்டியிருக்காரு, அதுக்கு பேர் என்னவா?
நாங்களும் இந்த கேள்வியை கேட்டாச்சு. அவன் மறுபடியும் மறுபடியும் ஒரே பதில் தான், யமுனா எனக்கு தான், எனக்கு தான், எனக்கு தான், அவளை நான் கல்யாணம் பண்ணாம விடவே மாட்டேன். அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு டைவர்ஸ் கொடுக்க போறானாமா.
என்ன நரேன், என்ன இப்படி சொல்றீங்க? அப்போ குரு அண்ணாவால யமுனாக்கு எதனா ப்ராப்ளம் வருமா?
அவன் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எங்களுக்கும் அப்படிதான் தோணுது. யமுனாவை எதனா டார்ச்சர் பண்ணுவானோன்னு எங்களுக்கும் தோணுது. இதை உன்கிட்ட சொல்ல வேணாம் தான் நினைச்சேன். ஆனா என்னால சொல்லாம இருக்க முடியலடி, அதான் சொல்லிட்டேன். நீ வருத்தப்படாத, நாங்க பாத்துக்கிறோம். அவனால யமுனாக்கு எந்த ப்ராப்ளமும் வராம நானும் அஜய் ராகுல் எல்லாரும் பாத்துக்கிறோம். நீ கவலைப்படாத.
நரேன், அவ இப்பதாங்க கொஞ்சம் மனசு மாறி எங்க கூட சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளேயே அவளோட சந்தோஷத்தை கெடுக்க வேணாம் நரேன். ப்ளீஸ் நரேன், குரு அண்ணா கிட்ட பேசுங்களேன். இல்ல நாங்க வேணா வந்து பேசட்டுமா? அவரை தயவு செஞ்சு அவளோட லைஃப்ல இருந்து போயிட சொல்லுங்க நரேன், அதான் நல்லது.
நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம் நிவி, ஆனா அவன் கேட்கற மாதிரி இல்ல, பிடிவாதமா இருக்கான். யமுனா எனக்கு தான், யமுனா கழுத்துல நான் தான் தாலியை கட்டுவேன்னு ரொம்ப பிடிவாதமா இருக்கான். யமுனாவை மீட் பண்ணானா இல்லையான்னு எனக்கு தெரியல. அவன் மீட் பண்ணியிருந்தானா உங்ககிட்ட சொல்லியிருப்பான்ல.
ஆமா நரேன், எனக்கு தெரிஞ்சு மீட் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நாளைக்கு அவ காலேஜுக்கு வரட்டும், வந்தவொடனே நான் கேக்குறேன்.
இன்கேஸ் அவன் எதனா மீட் பண்ணானாலும் இவளை மூஞ்சால் அடிச்ச மாதிரி பேசிட்டு தூரம் போயிட்டே இருக்க சொல்லு. அதையும் மீறி எதனா பிரச்சனை வந்தா ஆவறது ஆகட்டும், ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட சொல்லு, பாத்துக்கலாம்.
என்ன நரேன், நீங்களும் எப்படி பேசுறீங்க?
நிவி, நம்ம கூட இருக்கும்போது அவன் எதனா பிரச்சனை பண்ணானா நம்ம இருந்து சமாளிச்சுக்கலாம். ஆனா அவ தனியா இருக்கும்போது அவன் பிரச்சனை பண்ணா அவ ஏற்கனவே மனசு உடைஞ்சு போயிருக்கான். அதுக்காக தான் சொல்றேன், எதை பத்தியும் யோசிக்க வேணாம், ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட சொல்லு. அடுத்து ஆவறது என்னவோ நாங்க பாத்துக்கிறோம்.
சரிங்க நரேன், நான் யமுனா கிட்ட சொல்லி வைக்கிறேன்.
ம், சரிம்மா. ஏய், நீ வருத்தப்படாதடி, அதெல்லாம் யமுனாவை நாங்க யாரும் விட்டுற மாட்டோம், சரியா? குருவை குரு கிட்ட நாங்க பேசி பாக்குறோம். குரு மனசு மாறுவான், மாறாம எங்க போயிடுவான்? அது மட்டும் இல்ல நிவி, இன்னும் இந்த விஷயம் சக்தி அண்ணாக்கு தெரியாது. சக்தி அண்ணாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அவர் ஏற்கனவே யமுனாக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு ரொம்ப கோவத்துல தான் இருக்காங்க. இன்னும் குரு இந்த மாதிரி பண்றான்னு தெரிஞ்சது சக்தி அண்ணா என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னே தெரியாது. அதனால நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம், சரியா?
ம் புரியுதுங்க நரேன். சரி, யமுனாக்கு எந்த ப்ராப்ளமும் வராம இருக்கணும், அவ்வளவுதான். அவள் லைஃப்ல நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டான். இனிமே அவளுக்குன்னு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ப்ளீஸ் வரக்கூடாது. ஒரு ஃப்ரெண்டா நாங்க அவளை இனிமேலாவது கொஞ்சம் சந்தோஷமா பாத்துக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்காக நீங்களும் ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்ங்க. குரு அண்ணாவை இவ பக்கம் வர விடாம பாத்துக்கோங்க.
அதெல்லாம் நீ கவலைப்படாதடி, நாங்க பாத்துக்கிறோம் சரியா? சரி, யமுனா பத்தியே பேசியாச்சு, நம்மளை பத்தியும் கொஞ்சம் பேசலாமா?
நரேன் உங்களை
அப்புறம் என்னடி, நானும் உன்னை பார்க்கணும்னு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இப்போவும் நம்ம கஷ்டத்தை பத்தியே பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? நம்மளை பத்தியும் கொஞ்சம் பேசணும்ல, நமக்காகவும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல.
சரி சரி வருத்தப்படாதீங்க நரேன். ம், யமுனா லைஃப் நல்லா இருக்கணும் இல்லையா, அதான் வேற ஒன்றும் இல்லை. சொல்லுங்க.
ம், சொல்றதுக்கு என்ன இருக்கு, மேடம் தான் கொஞ்சம் கருணை காட்டணும். இவ்வளோ நாளாச்சு எங்களெல்லாம் பார்த்து பேசி, இப்படியே சுகமாவே ஓடிட்டே இருந்தா எப்படி?
சரி, அதான் சோகம் இல்லைன்னு ஆயிடுச்சு, அப்புறம் என்ன? ஆ நரேன், உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேனே.
இன்னும் என்னடி?
ஐயோ நரேன், நீங்க நினைக்கிற மாதிரி சோகமான நியூஸ் இல்லைங்க, இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சந்தோஷமான விஷயமா? என்னடி அது?
ம், ஆமா ஆமா, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ம், எனக்கு தெரிஞ்சிருச்சு, அதான் உங்ககிட்ட சொல்றேன்.
சொல்லுடி என்னன்னு.
அது ஒண்ணும் இல்லை நரேன். ம், இனியாக்கா இருக்காங்கல்ல, நாளைக்கு இனியாக்கா உங்க வீட்டுக்கு வராங்க. அதான் உங்க பெரியம்மா வீட்டுக்கு.
ஏய், என்னடி சொல்ற?
ம், ஆமா, இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இனியாக்கா கால் பண்ணாங்க. சக்தி சக்தி மாமா சொன்னாங்களாமா, இந்த மாதிரி நாளைக்கு நீ எங்க வீட்டுக்கு வா, அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்கன்னு சொன்னாங்க.
அட பாருடா, இவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, இது எனக்கு தெரியலையே. ம், அநேகமா அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வீட்டுக்கு போனா விஷயம் தெரிஞ்சிடும்.
ஆமா நரேன், கண்டிப்பா நீங்க வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு விஷயத்த சொல்லிடுவாங்க.
அது சரி, அப்ப சீக்கிரத்துல எங்க வீட்டுல கெட்டி மேல சத்தம் தான்.
எங்க வீட்லயும் தான்.
அது எப்படி?
ம், சக்தி மாமா உங்களுக்கு அண்ணானா, இனியாக்கா எனக்கு அக்கா, தெரியும்ல?
ஓ மேடம் அப்படி வரீங்க. சரி சரிடி, நமக்குள்ள எதுக்கு சண்டை? அதான் நம்ம இப்போ ஒன்னு ஆயிட்டோமே, நம்ம வீட்டுல கெட்டி மேளம் அப்படிதானே?
ம், ஆமா நரேன், நம்ம வீட்டுல கெட்டி மேல சத்தம் தான்.
ம், ஆமா ஆமா ஆமா. அப்ப நமக்கு எப்ப?
முதல்ல படிச்சு முடிப்போம், அப்புறமா நமக்கு வைப்பாங்க. போதுமா?
அது சரிடி, எதை கேளு, எப்ப பார்த்தாலும் இதை உனக்கு சொல்லிட வேண்டியது. வி.
அப்புறம் என்ன நரேன், கொஞ்ச நாள் தானே வெயிட் பண்ணுவோம். நம்ம வெயிட் பண்ணி நல்லா லவ் பண்ணிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிப்போம். ஓகேவா?
ம், ஓகேடி, லவ் you D.
Love you Naren.
மூடி வைத்த அழகை அடி மூச்சு முட்ட திறக்க.
அவன் நடையோ தனி அழகு, உடையோ தனி அழகு, அப்படியோர் ஆணழகு ஆயிரத்தில் ஓரழகு. மனசே மனசே குழப்பம் என்ன, இதுதான் வயசே காதலிக்க. மனசே மனசே.
அப்பா இப்ப எப்படிப்பா இருக்கு உங்களுக்கு உடம்பு? பரவாயில்லையாப்பா?
எனக்கு என்னம்மா யமுனா, நான் நல்லா இருக்கேன். நீ எப்படிமா? உனக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? அந்த ராட்சசி தானே உனக்கு கடத்திட்டு போனா? சொல்லு யமுனா, உனக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு எனக்கு தெரியாமதாம்மா எனக்கு நெஞ்சு வலியே வந்தது.
அப்பா இப்ப நான் நல்லா தான்ப்பா இருக்கேன், எனக்கு எதுவும் இல்லை. ஆமாப்பா, அந்த சித்தி தான் என்னை ஆளை வச்சு கடத்திட்டு போயிட்டாப்பா.
நினைச்சம்மா, இது எல்லாம் அந்த ராட்சசி வேலையா தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். அவளை நான் சும்மாவே விட மாட்டேமா.
அப்பா இப்ப எதுக்கு கோவப்படுறீங்க? இங்க பாருங்க, நம்ம எதுக்கும் கோவப்பட வேணாம்ப்பா. நமக்கு வந்து சேர வேண்டியதெல்லாம் தன்னால வந்து சேரும். சொன்னா கேளுங்க. நீங்க இப்பதான் உடம்பு சரியா இருக்கீங்கப்பா. தயவு செஞ்சு எதையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு மறுபடியும் எதுவும் உங்களுக்கு ஆயிடக்கூடாதுப்பா. நான் இப்ப உங்களை மட்டும்தான்ப்பா நம்பி இருக்கேன். எனக்குன்னு இருக்கிறது நீங்க மட்டும்தான்ப்பா. ப்ளீஸ்ப்பா, எதை பத்தியும் நினைக்காதீங்க. தயவு செஞ்சு எதை பத்தியும் நினைக்காதீங்கப்பா.
அப்படி இல்லம்மா யமுனா, அவ உன்னை என்னெல்லாம் கொடுமைப்படுத்திருக்கா இதெல்லாம் தெரியாம அந்த நோயை நான் நம்பியிருக்கேன் பாரு. என்ன உதைக்கணும், அவளால நான் சும்மாவே விடக்கூடாதுமா. ச்சே.
ஐயோ அப்பா, நடந்ததெல்லாம் நடந்து முடிஞ்சு போச்சு, விடுங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் தனியா வந்துட்டோம்லப்பா. இனிமே என்னை யார் கொடுமைப்படுத்த போறா? அதெல்லாம் யாரும் கிடையாது. விடுங்கப்பா. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்ப்பா.
ஏம்மா யமுனா, அந்த ராட்சசி தான் உன்னை கடத்திட்டு போயிட்டாளே, நீ எப்படிமா வந்த? எப்படிமா தப்பிச்சு வந்த?
ஆமாப்பா, நான் தப்பிச்சு வெளியில ஓடி வந்தேன்ப்பா. அப்பவும் அந்த ரவுடிங்க என்ன விடலப்பா. இதோ இங்க நிக்கிறாரே ஷாம் சார், இவர் தான்ப்பா என்ன காப்பாத்தினாரு.
ரொம்ப நன்றிப்பா தம்பி, நீ யார் பெத்த பிள்ளையோ என் பொண்ணை காப்பாத்திருக்கப்பா. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்பா. ஐயோ சார், என்ன நீங்க வயசுல பெரியவங்க, நீங்க வந்து எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டேன். அப்படிலாம் எதுவும் இல்லை சார். அந்த சமயம் ஒரு பொண்ணுக்கு ஆபத்துன்னும் போது நம்ம பார்த்துட்டு இருக்க முடியுமா? அது தப்பு இல்லை. அதான் சார். அப்படி இல்லப்பா, இன்னைக்கு கட்டினவளையும் கூட பிறந்தவளையுமே கையை கழுவி விட்டு போற காலம் இன்னைக்கு. அப்படி இருக்கும்போது என் பொண்ணு உனக்கு யாரு எவருன்னே தெரியாமலே என் பொண்ணை காப்பாத்திருக்க பாரு. ரொம்ப நன்றிப்பா தம்பி. சார், அங்க யார் ஆபத்துல இருந்திருந்தாலும் நான் கண்டிப்பா காப்பாத்துவேன் சார். அந்த இடத்துல உங்க பொண்ணு இருந்தாங்க, நல்ல வழியா என் கண்ணில் பட்டாங்க, அதனால நான் காப்பாத்திட்டேன். விடுங்க, அதையே பெருசு பற்றி பேச வேணாம். உனக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா. என் பொண்ணை மட்டும் நீ எனக்கு காப்பாத்தலனா இன்னைக்கு என் பொண்ணோட நிலைமை, நான் மட்டும் உயிரோட இருந்திருக்க மாட்டேன்ப்பா. என் பொண்ணுக்கு எதுனா ஆச்சுன்னா நான் கண்டிப்பா உயிரோட இருந்திருக்க மாட்டேன்ப்பா. ஐயோ சார், என்ன பேசுறீங்க? அதான் உங்க பொண்ணு இங்க இருக்காங்க இல்லைங்களா? இங்க பாருங்க, அவங்க ஆல்ரெடி நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருக்காங்க போல இருக்கு. நீங்களும் இப்படி பேசி அவங்களை இன்னும் கஷ்டத்துல கொண்டு போவாதீங்க. சொன்னா கேளுங்க சார். அதான் உங்க பொண்ணு நல்லபடியா வந்துட்டாங்கல்ல, இனிமே அவங்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை, வரவும் வராது. நான் எப்பவுமே இருப்பேன் சார். நான் எப்பவுமே யமுனா கூட இருப்பேன் சார்.
அப்பா
சொல்லுமா யமுனா. ஏமா
அவரு என்ன மட்டும் காப்பாத்தலப்பா, உங்களையும் சேர்த்துதான்ப்பா காப்பாத்திருக்காரு.
யமுனா என்ன பண்றீங்க?
இல்ல ஷாம், எங்க அப்பா கிட்ட நான் எதையும் மறைக்க மாட்டேன். அவர்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். சொல்லணும், சொன்னாதான் என்ன நடந்ததுன்னு எங்க அப்பாவுக்கும் தெரியணும்ல.
என்னம்மா யமுனா, என்னம்மா நடந்தது சொல்லுமா?
அப்பா, உங்களுக்கு சிவியர் அட்டாக் வந்துருச்சுப்பா. உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம்னு டாக்டர்ஸ் எல்லாம் கை விட்டுட்டாங்கப்பா.
யமுனா,
ம் ஆமாப்பா, டாக்டர்ஸ் எல்லாம் உங்களை காப்பாற்ற முடியாதுன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்கப்பா. நான் எப்ப எவ்வளவு வருத்தப்பட்டேன் தெரியுமாப்பா? அந்த சமயம் இவர் தான் இவர் வந்து, நீ கவலைப்படாத யமுனா, உங்க அப்பா உன் கூட திரும்பி வருவாரு, அதுக்கு நான் பொறுப்புன்னு சொல்லிட்டு லண்டன்ல இருந்து டாக்டர்ஸை வர வச்சு உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணாருப்பா. அந்த டாக்டர்ஸ்க்கான ஃபீஸு பேமெண்ட்ஸ் எல்லாமே இவர் தான்ப்பா கொடுத்தாரு. சித்தி ஒரு ரூபா கூட தரலப்பா. ஏன் அவங்க என்னை இங்கேருந்து கூட்டிட்டு போய் அவங்க தம்பிக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்கப்பா.
இன்னும் யமுனா சொல்றான்? அவ அப்படியா பண்ணா? அவள
ம் ஆமாப்பா, அந்த இடத்துலயும் இவர் தான்ப்பா என்னை காப்பாத்தினாரு. சித்தி என்னை வலுக்கட்டாயம் பண்ணி இங்க இருந்து கூட்டிட்டு போக பார்த்தாங்கப்பா. அப்ப கரெக்டான சமயத்துல இவர் வந்து அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு துரத்தி விட்டுட்டாங்கப்பா. நானும் அவளை திட்டிட்டேன்ப்பா. இனிமே நான் வேற மாதிரி இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
அவள அந்த நோய நீ இருமா, நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல. அவள அம்மா, என்ன பண்றீங்க? அவருக்கு இப்பதான் உடம்பு கியூர் ஆயிருக்கு, இப்ப அவர் மறுபடியும் கோவப்படுறாரு. இதெல்லாம் நல்லதா? ஏன் அம்மா எல்லாத்தையும் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இல்லப்பா, நீ மட்டும் கரெக்டான சமயத்துல இல்லைன்னா என் பொண்ணோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? என் பொண்ணு எந்த அளவுக்கு குடும்பப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு படுத்தி வச்சிருக்கா அவ. அவளெல்லாம் சார் இங்க பாருங்க, அவங்களுக்குலாம் தண்டனை கரெக்டான சமயத்துல கிடைக்கும். தயவு செஞ்சு நீங்க கோவப்படாதீங்க. டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியும்ல. இப்போதைக்கு நீங்க நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். எதை பத்தியும் போட்டு யோசிச்சுக்கிட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் ஃப்ரீயா இருங்க சார்.
பா, அவர் சொல்றதுதான்ப்பா கரெக்ட். நான் தான் தெரியாம உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன்ப்பா. தயவு செஞ்சு கேளுங்கப்பா.
பாருங்க சார், உங்க பொண்ணு என்ன சொல்லணும்னு தெரியாம இப்போ உங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இதை இதோட மறந்துருங்க. முதல்ல உங்க உடம்பு சரியாகட்டும். உங்க பொண்ணுக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்ல. நீங்க அதை மனசுல வச்சுக்கிட்டு உங்க உடம்ப பாத்துக்கோங்க, அதுதான் நல்லது. இங்க பாருங்க, இன்னொரு ஒன் மந்த்துக்கு நீங்க இங்க தான் இருக்கணும். நல்லா பெட் ரெஸ்ட் எடுங்க. எதை பத்தியும் யோசிக்காதீங்க. யமுனா அப்பப்போ வந்து உங்களை பாத்துக்குவோம். எனக்கும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நான் உங்களை வந்து பாக்குறேன் சார். ஓகேங்களா?
பா,
சொல்லுமா யமுனா.
ஆப்ரேஷனுக்கான செலவும் ஷாம் தான்ப்பா கொடுத்தாரு.
ஷாம், யமுனா நீங்க கொஞ்சம் வெளியில வாங்களேன், உங்ககிட்ட பேசணும்.
ஆ நான் வரமாட்டேன், நீங்க என்ன திட்டுவீங்க எனக்கு தெரியும்.
நீங்க வரலனாலும் திட்டுவேன். இருங்க, உங்களுக்கு வச்சிருக்கேன். என்னப்பா என் பொண்ணு என் முன்னாடி திட்டுறீங்க? அவங்க தப்பு பண்ணா யார் முன்னாடி வேணாலும் திட்டலாம் சார். நான் அவ்வளவு தூரம் சொல்லி கூட்டிட்டு வந்தேன், எதையும் சொல்லாதீங்க அப்பா கிட்டன்னு. ஆனா இங்க வந்து ஒண்ணு விடாம உங்ககிட்ட எஸ்ஏ ஒப்பிக்கிற மாதிரி ஒப்பிச்சிட்டு இருக்காங்க இவங்கள. என் பொண்ணு என்கிட்ட எதையும் மறைக்கணும்னு நினைக்க மாட்டாப்பா. அதான் அது மட்டும் இல்ல, நீ இவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்க, அது எப்படிப்பா சொல்லாம இருப்பான்? உனக்கு மனசு பெரிய மனசு, அதான் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னை காப்பாத்திட்டு என் பொண்ணையும் காப்பாத்திட்டு எதுவுமே நடக்காத மாதிரி இருக்கீங்க பாருங்க. நீங்களாம் இந்த உலகத்துல இருக்கிறதுனாலதான் அங்கங்க மழை பெய்யுதுப்பா. சார் இங்க பாருங்க, நீங்கன்னு இல்ல, உங்க இடத்துல யார் இருந்தாலும் சரி, எங்களால என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ கண்டிப்பா பண்ணுவோம் சார். அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களை பார்த்துட்டு சும்மா போக முடியுமா? நீங்களும் உடம்பு முடியாம இருக்கீங்க. யமுனா ஒத்த பொண்ணா நின்னுட்டு இருக்கா, அவ சின்ன பொண்ணு, என்னன்னு பண்ணுவா? அதனாலதான் என்னால என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணேன். இது ஒரு பெரிய விஷயமா நீங்க எடுத்துக்கிட்டு இதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
பா.
என்ன இப்ப என்ன சொல்ல போற? அதான் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிட்டல, அப்புறம் என்ன? இருப்பா மிரட்டாத, என்னன்னு கேக்குறேன். சார் இங்க பாருங்க, உங்க உடம்பு சரியாகணும்னா உங்க பொண்ணை கொஞ்சம் தள்ளியே வைங்க. அப்பதான் சீக்கிரமா உங்க உங்களுக்கு உடம்பு சரியாகும். ஏன்ப்பா அப்படி சொல்றீங்க? என் பொண்ணு என் பக்கத்துல இருந்தாதான் நான் சீக்கிரம் குணமாவேனே.
அப்பா
இப்ப என்ன சொல்ல போறேன்? நீ வெளியில வா, உனக்கு வச்சிருக்கேன்.
இல்ல அப்பா, இவரு சக்தி அண்ணாவோட ஃப்ரெண்டுப்பா. அது சொல்லத்துக்கு தான் அப்பாவை கூப்பிட்டேன்.
ம், இதை முன்னாடி சொல்லியிருக்கணும், இதை பின்னாடி சொல்ற. ஆனாலும் உனக்கு இருக்கு, வெளியில வா. என்ன சொல்ற? சக்தியோட ஃப்ரெண்டா? சக்தி வந்துட்டானா? ஊர்ல இருந்து வந்துட்டானா?
ம், ஆமாப்பா, இவரு சக்தி அண்ணாவோட ஃப்ரெண்டு தான். அதுவே எனக்கு தெரியாது, இவருக்கும் தெரியாது. சக்தி அண்ணா நம்ம கூட தான் இருக்காங்கன்னு இவருக்கு தெரியாது. இவருக்கு தெரியாமலே தான்ப்பா என்னையும் உங்களையும் காப்பாத்தினாரு. அதுக்கப்புறம் தான் சக்தி அண்ணா வந்தாங்க. அப்புறம் தான் இவரு சக்தி அண்ணாவோட ஃப்ரெண்டுன்னு எனக்கு தெரிஞ்சதுப்பா. இவருமே இப்பதான் சக்தி அண்ணாவே பார்த்தாங்க.
அது சரி, யாரும் மூணாவது மனுஷங்கன்னு நினைச்சோம். இப்ப ஷாமும் நமக்கு நெருங்கினவர் தான்.
ம் ஆமாப்பா, இனிமே ஷாம் சாரும் நம்மளோட ஃப்ரெண்டு தான்ப்பா.
சரி சரி யமுனா, அப்பாவை படுக்க சொல்லுங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். அவர் ரொம்ப நேரமா உட்காந்துட்டு இருக்காங்க, அவர் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆமாப்பா, டாக்டரும் சொல்லிட்டு போயிருக்காங்கப்பா, நீங்க ரொம்ப நேரம்லாம் உட்காராதீங்க, நல்லா படுங்க, கொஞ்சம் படுத்துட்டே இருங்க. நான் காலேஜ் முடிஞ்சவொடனே டெய்லியும் வந்துடுறேன்ப்பா. வந்து உங்களை பார்த்துட்டு நைட் மேலே தான்ப்பா கிளம்புவேன், சரிங்களா?
தெரியுமா யமுனா, இப்ப நீ எங்க இருக்க?
சக்தி அண்ணா கல்யாணம் பண்ணிக்க போறாங்கல்ல அக்கா, அந்த அக்கா வீட்டில் தான் தங்கியிருக்கேன்ப்பா. அதான் நம்ம நிவியா நிவியோட அக்கா இனி அக்கா வீட்டில் தான்ப்பா தங்கியிருக்கேன். என்னங்க நல்லா பாத்துக்கிறாங்கப்பா.
பரவாயில்லம்மா யமுனா, எங்க நான் இல்லைனாலும் உன்னை பார்த்துக்க யாருமே இருக்க மாட்டாங்களோன்னு நினைச்சேன். இப்ப நான் நிம்மதியா போய் சேருவேம்மா. ஏன்னா உன்னை பார்த்துக்க இங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா. சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க? யமுனா எல்லாம் உன்னால வந்தது பாரு, ஒழுங்கா அவரை சமாதானப்படுத்து.
அப்பா ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? ஷாம் சார் சொல்லி தான் கூட்டிட்டு வந்தாரு உங்ககிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு. ஆனா நான் தான் உங்ககிட்ட எதுவும் மறைக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். இப்ப பாத்தீங்களா நீங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படிலாம் பேசாதீங்கப்பா, எனக்கு பயமா இருக்கு. அது மட்டும் இல்ல, வெளியில போனா ஷாம் சார்னு திட்டுவாரு, சொன்னா கேளுங்கப்பா.
சரி சரி, நான் எதுவும் பேசல சரியா? இப்ப என் மனசுல எந்த கவலையுமே இல்லை. என் பொண்ணு சந்தோஷமா இருக்கா, எனக்கு அது போதுமா. சரியாம்மா?
சரிங்கப்பா, நீங்க படுத்துக்கோங்க.
சரிம்மா. சார் நீங்க படுத்துட்டு இருங்க, உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வரேன். இல்லப்பா உனக்கு எதுக்கு கஷ்டம்? சார் இப்பதான் உங்க பொண்ணை மிரட்டினேன், அடுத்து உங்களை மிரட்டணுமோ? படுங்க சார், சாப்பிட வாங்கிட்டு வரேன். ம் சரிப்பா. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு நான் ரொம்ப சிரிச்சிருக்கேன், என் மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்கு. சரிப்பா நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. இனிமே நீங்க எப்போ இப்படிதான் சார் இருப்பீங்க, கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன்ல. நீங்க படுங்க சார், படுத்து ரெஸ்ட் எடுங்க, நான் வந்துடுறேன். ஏமனா மேடம் கொஞ்சம் வெளியில வரீங்களா?
இல்ல நீங்க மட்டும் போய் வாங்கிட்டு வாங்க, நான் அப்பா கூடவே இருக்கேன்.
ம் உன்னை எப்படி அவர் கூட தனியா விட்டுட்டு போவேன்? ம் இனி அவர்கிட்ட உன்னை தனியாவே விட்டுட்டு போக மாட்டேன். நான் இருக்கும்போது எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டு அவரை மனசை கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். இதில் நான் உன்னை அவர் கூட தனியா விட்டு போவேனா? ஒழுங்கா என் கூட வந்துரு, வெளியில வா.
நான் வரமாட்டேன். நான் வந்தா நீங்க திட்டுவீங்க, எனக்கு தெரியும். நான் வரமாட்டேன்.
நீ வரலனாலும் திட்டுவேன், ஒழுங்கா வந்துடு. வாடி.
நீயா? ஐயோ, வெளியில போனா செமையா திட்டுவாரோ. ஆமா, கோவமா இருக்காரு, நல்லா தெரியுது. எனக்கு தேவைதானே, அவர் அவ்வளவு தூரம் சொல்லி தானே கூட்டிட்டு வந்தாரு.
யமுனா, உன்னையும் மிரட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கிறாரு. பரவாயில்ல, எனக்கு சந்தோஷம் தாம்மா. இவ்வளவு நாளா என்ன நீ மிரட்டிக்கிட்டு தெரிஞ்ச, இப்ப பாரு உன்னை அதட்டவும் மிரட்டவும் ஒருத்தர் வந்துட்டாரு.
அப்பா, என்னப்பா நீங்களும் இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அவர்கிட்ட எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுங்கப்பா.
அவர் சொன்னதுல என்னம்மா தப்பு இருக்கு? உடம்பு சரியில்லாதவங்க கிட்ட இப்படி எல்லாத்தையும் டப்பு டப்பு டப்புன்னு சொல்லிடக்கூடாது. நானா இருக்க போய் போகுது பரவாயில்ல, என் இடத்துல வேற யாராவது இருந்தா அப்ப ஷாம் சொன்னது தானே கரெக்டு. அதனால அவர் திட்டினா வாங்கிக்க, வேற வழி கிடையாது.
அப்பா நீங்களுமா அப்ப எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா?
அதெல்லாம் ஷாம் எதுவும் திட்ட மாட்டாருமா. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ சாப்பிட்டியா இல்லையா?
இல்லப்பா, இனியாக்கா வீட்டுக்கு போய் தான். அதெல்லாம் நான் பொறுமையா சாப்பிட்டுக்கிறேன்ப்பா. நீங்க முதல்ல சாப்பிடுங்க, நான் போய் உங்களுக்கு வாங்கிட்டு வரேன்.
ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. வா போலாம்.
ம் வரேன். ஐயோ, ரொம்ப முறைக்கிறாரே, திட்டுவாரோ? திட்ட தானே செய்வாரு, திட்டு வாங்குறதா நமக்கு என்ன பெரிய விஷயமா? ஆ, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருவோம்.
இங்க கொஞ்சம் பக்கத்துல வா. ஏன்
இல்ல வேணாம், நீங்க இப்படியே சொல்லுங்க, நான் இங்கேயே இருக்கேன்.
நீ ஏன் வரல? நான் வர வேண்டியது இருக்கும், ஒழுங்கா வந்துரு.
என்ன ஒருவேளை அடிச்சிடுவாரோ? ஐயோ, அதெல்லாம் ஸ்கூல் டைம்ல வாங்கினதாச்சே. நம்ம அப்பா கூட நம்மள அடிச்சது கிடையாது, இவர் நம்மள அடிப்பாரா? ம் சீச்சி, அடிக்கலாம் மாட்டாரு. ஃபாரின்லாம் போய் படிச்சிருக்காரு, எப்படி அடிப்பாரு? அதெல்லாம் அடிக்க மாட்டாரு.
என்னடி திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்கான், பக்கத்துல வான்னு.
ஆ, என்ன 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 டீலாம் போட்டு கூப்பிடுறீங்க? உள்ளேயும் அப்படிதான் கூப்பிட்டீங்க. சரி போனா போட்டுன்னு விட்டா வெளியில வந்து அப்படியே கூப்பிடுறீங்க. என்னை பத்திலாம் உங்களுக்கு தெரியாது, பாத்துக்கங்க.
ம் தெரிஞ்சுக்கிறேன், சொல்லுடி.
என்ன ஒழுங்கா இருந்த மனுஷனை கோவப்படுத்தி விட்டது நான் தானோ? இப்ப டி வரைக்கும் போட்டு கூப்பிடுறாரு. ம் யமுனா கிட்ட மட்டும் போயிடாத, கண்டிப்பா ஓத உனக்கு உண்டு.
நீ கிட்ட வரலனாலும் உதவு உண்டு, நான் பக்கத்துல வந்து கொடுப்பேன் உன்ன. ஏய், என்ன வேலை பார்த்துருக்க நீனு? ஆமா, அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொல்லி தானே கூட்டிட்டு போனேன், என்னடி பண்ணி வச்சிருக்கான்?
இல்ல அப்பா கிட்ட சொல்லணும்ல, அப்பாக்கு எதுவும் தெரியாம இருக்க கூடாதுல்ல, அதான் சொன்னேன்.
அடி அறிவு கட்டவழி, சென்ஸ் இருக்கா இல்லையாடி உனக்கு? படிக்கிறவ தானடி நீனு? படிக்கிறத தவிர மூளையில அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. எப்ப எதை பேசணும்னு ஒரு விவஸ்தையே இல்லடி உனக்கெல்லாம்.
என்ன எதுக்கு நீ இப்படி திட்டுறீங்க? இங்க பாருங்க, ஏதோ உங்களை போனா போட்டுன்னு ஃப்ரெண்டா ஏத்துக்கலாம்னு நினைச்சேன், நீங்க இப்படி எல்லாம் திட்டுறீங்க.
ஃப்ரெண்டுன்றதுனாலதான் திட்டுறதோட விடுறேன். என் வீட்டு ஆளா இருந்தேன்னு வச்சுக்கேன், செவ்விலேயே நான் கொடுத்துருப்பேன் பாத்துக்க.
ஐயோ நல்ல வேலை அவங்க வீட்டாள் இல்லாம, அதனால தப்பிச்சேன்.
ஏண்டி நீ எல்லாம் என்னடி படிக்கிற? நான் அவ்வளவு தூரம் உனக்கு சொல்லி தானே கூட்டிட்டு வந்தேன், எதுவும் சொல்லாத யமுனா, அப்பா கிட்ட எதை பத்தியும் பேசாத, அவரை நல்லா பாத்துக்கன்னு. ஆனா இங்க வந்து நீ என்ன வேலை பார்த்து வச்சிருக்க? ஒண்ணு விடாம அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பிச்சு வச்சிட்டு இருக்க.
நீ பாரு, நீ பண்ண வேலைக்கு உள்ளேயே உன்னை வெளுத்து வாங்கியிருப்பேன். சரி, உங்க அப்பா முன்னாடி உன்னை திட்டக்கூடாதுன்னு தான் பல்ல கடிச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தேன்டி.
என்னது, என்னை திட்டுவீங்களா? என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசுறீங்க. இந்த மாதிரிலாம் மிரட்டாதீங்க, திட்டாதீங்க சொல்லிட்டேன். நான் அழுதுருவேன் தெரியுமா?
ம், நீ அழுதா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அழுதாலும் பரவாயில்ல. அவள இன்னொரு தடவை உங்க அப்பா கிட்ட இதை சொன்னேன் அதை சொன்னேன், இங்க நடந்ததை சொன்னேன், உங்க சித்தி பண்ணதை சொன்னேன், அது இதுன்னு ஏதாவது அவர் காதுக்கு போச்சு, மனுஷனா இருக்க மாட்டேன்டி. அவ்வளவுதான் உன்னை பாத்துக்க. ஏண்டி, அவருக்கு இப்பதான் பெரிய ஆபரேஷன் பண்ணி இப்பதான் கியூர் ஆயிருக்காரு. இன்னும் அவரு நார்மல் ஸ்டேஜுக்கே வரல. அதுக்குள்ள போய் அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பிச்சிட்டு இருக்கான். உன்ன உன்னால என்னடி பண்றது? சின்ன பிள்ளைங்கிறத அப்பப்ப காமிச்சிட்டு இருக்க.
அது இல்ல அப்பா.
என்ன அப்பா? உங்க அப்பா ஒரு மாசம் கழிச்சு உன் கூட தான் வந்து இருக்க போறாரு. அப்ப பொறுமையா என்னென்ன நடந்தது எல்லாத்தையும் சொல்லு. உன்னை சொல்ல வேணான்னு சொல்லல. நேற்றுக்கு தான் முடிஞ்சிருக்கும் ஆபரேஷன். இன்னைக்கு உட்காந்து அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உன்ன இங்க பார், உங்க அப்பாவை எப்படி பாத்துக்கணுமோ அப்படி பாத்துக்கணும், புரியுதா? ம், எனக்கு நம்பிக்கை இல்லடி. உன்கிட்ட உங்க அப்பாவை விட்டுட்டு போனேன், உங்க அப்பாவை நீயே உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவ போல.
சாரி, நான் தெரியாம பண்ணிட்டேன். நான் பண்ணது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க.
ம், அது சரி, இப்பவாது தப்புன்னு ஒத்துக்கிட்டியே. எப்படி இந்த தப்பை ஒத்துக்கிறதுக்கு இவ்வளோ நேரம்?
இல்ல தப்புன்னு உள்ள இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனாலும் உடனே ஒத்துக்க முடியாதுல்ல, அதான் கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே விட்டுறலாம்னு நினைச்சேன். நீங்க திட்டுறதை விட்டுருவீங்கன்னு பார்த்தேன். ஆனா நீங்க திட்டிக்கிட்டே இருக்கீங்க. சரி, வேற வழி இல்லை, அதான் ஒத்துக்கலாமே ஒத்துக்கிட்டேன். இப்ப திட்டுறதை நிறுத்திடுவீங்கல்ல?
அது சரிடி. ஏண்டி எப்படிடி இப்படிலாம் இருக்கிற எல்லா தப்பையும் செஞ்சுட்டு எலிக்குட்டி மாதிரி மூஞ்ச வச்சுட்டு இருக்க உன்ன?
அப்பாடா சிரிச்சிட்டீங்க. அப்ப என் மேல அந்த கோவம் போயிடுச்சு தானே?
அது சரி, உள்ள இருக்கிற வரைக்கும் உன் மேல பயங்கர கோவம் வந்தது. வெளியில வந்த உடனே நாலு கொடுக்கலாம் தான் நினைச்சேன். ஆனா நீ பேசின விதம் இருக்கு பாரு, கோவப்படுறவனை கூட சாந்தமாக்கிடுவடி, அந்த மாதிரி பேசுற.
சாரிங்க ஷாம், தெரியாம பேசிட்டேன். நீங்க சொன்னது கரெக்டு தான். அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்க கூடாதுதான். ஆனா எனக்கு அப்பாவை பார்த்த உடனே என்னமோ எல்லாத்தையும் அவர்கிட்ட கொட்டணும்னு தோணுச்சா, அதான் கொட்டிட்டேன். சாரி.
ம் சரிடி, இனிமே அந்த மாதிரி பண்ணாத, புரியுதா?
ஆமா, இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? இது ஹாஸ்பிட்டல் தானே? நான் ஏதோ இடம் மாறி வந்துட்டேனா? சே சே, நம்ம கரெக்டா தான் வந்திருக்கோம். இவங்க தான் இடம் மாறி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, இவங்களுக்கு கரெக்டான அட்ரஸ் கொடுப்போம். சார், எக்ஸ்கியூஸ் மீ சார்.
ஆ சொல்லுங்க நர்ஸ்.
பரவாயில்லையே, நான் நர்ஸுங்கிறது ஞாபகம் இருக்கேன். சார், இது ஹாஸ்பிட்டல், நீங்க இடம் மாறி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இடம் மாறியா? இல்லைங்க, ஹாஸ்பிட்டல்னு தெரியும்.
ஹாஸ்பிட்டல்னு தெரிஞ்சுதான் இங்க நின்று லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ?
இல்ல இல்ல, நாங்க லவ்வா? இல்ல அப்படிலாம் இல்ல.
இது எப்படி சார் எடுத்துக்கிறது? ஹாஸ்பிட்டல்ல நின்னுட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டு நின்னுட்டு இருக்கீங்க, கேட்டா லவ் பண்ணலன்றீங்க. சார், உங்க லவ் எல்லாம் வெளியில போய் வச்சுக்கோங்க சார். இது ஹாஸ்பிட்டல், பக்கத்துல போனீங்கன்னா லவர்ஸ் பார்க் இருக்கு, அங்க கூட போயிட்டு ஹக் பண்ணிக்கோங்க சார். ஆனா இங்க வேண்டாம், பாக்குறவங்க ஃபீல் பண்ணுவாங்க சார்.
ஆ சாரி.
எனக்கு சாரி சொல்ல வேணாம். இங்க இருந்து இடத்த காலி பண்ணா சரிதான். போங்க சார். அம்மா போங்க. எதுக்குங்க ஷாம் அவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க நம்மள பார்த்து?
ம் அது சரிடி. இப்படி ரெண்டு பேரும் ஒட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்தா யாரா இருந்தாலும் லவ்வர்ஸ் தாண்டி சொல்லுவாங்க. நானும் என்ன அறியாம பக்கத்துல வந்துட்டேன். நீ கேஷுவலா தான் இருக்க தெரியுது. ஆனா
இரண்டில் மோதி நான் விழுந்தேனே, காரணம் இன்றியே நான் சிரித்தேனே. என் மனதும் ஏனோ என்னிடம் இல்லை, வேண்டியே உன்னிடம் நான் தொலைத்தேனே. விழாமலே இருக்க முடியுமா? விழுந்து விட்டேன் காதல் வலையிலே.
இருவிழி தந்தி அடிக்குது, என்ன நடக்குது தெரியல. இருதயம் கும்மி அடிக்குது, சொல்லி முடிக்கவும் முடியல.
ஷாம், ஷாம், ஐயோ ஷாம், உங்களை தாங்க கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் ம் சொல்லுடி.
ஏன் அவங்க நம்மள அப்படி சொல்லிட்டு போறாங்க? அந்த நர்ஸ் கண்ணு என்ன குருடா? நம்மள பார்த்து ஏன் லவ்வர்ஸ்னு சொல்லிட்டு போறாங்க?
இவ தெரிஞ்சுதான் பேசுறாளா இல்ல தெரியாம பேசுறாளா? அடி, இப்படி நின்னா யார் கண்ணுக்கும் அப்படி தாண்டி தெரியும்.
உங்களை தாங்க கேட்கிறேன், சொல்லுங்க.
ம் இப்படி நின்னா யார் கண்ணுக்கும் அப்படிதான் தெரியும்.
அப்படி
என்ன? ஆஹா, சொல்லி தப்பு பண்ணிட்டோமோ? தூரம் போயிட்டாளே. ம் டேய் ஷாம், நீ ரொம்ப தப்பா யோசிக்கிற. அப்படி யோசிக்காத, நல்லதுக்குள்ள பாத்துக்க. என்ன என்னடி இப்படி முறைக்கிற?
ம் அப்புறம் முறைக்காம பார்த்து சிரிக்கவா? அந்த நர்ஸ் நம்மளை எப்படி தப்பா நினைச்சிருக்காங்க பாருங்க. நீங்க அந்த இடத்துல உங்களை திட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் அப்படியே அமைதியா இருந்தீங்க?
இது என்னடி நியாயம்? அவங்க சொல்லும் போது நீயும் அமைதியா தானடி நின்றுட்டு இருந்த.
நான் ஏன் அமைதியா நின்னா அவங்க எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு புரியலல்ல. அப்புறம் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது நம்ம மேலதான் தப்புன்னு.
அது சரி, அப்ப புரிஞ்சிருச்சு போல இருக்கே. அடுத்த டைம் வரமாட்டாளோ? டேய் ஷாம், ம் தப்பு தப்பா யோசிக்கிறடா.
ம், சரி, நீங்க போய் சாப்பிட வாங்கிட்டு வாங்க. நான் இங்கேயே இருக்கேன், நீங்க மட்டும் போங்க, நான் வரல.
ஏய், நீயும் இன்னும் சாப்பிடல, நீ என் கூட வா. நீ சாப்பிடு, அப்புறமா அப்பாவுக்கு வாங்கிட்டு போலாம் வா.
வேணாம் வேணாம், நான் வரல. இப்பதான் அந்த நர்ஸ் அந்த பக்கமா போயிருக்கு. மறுபடியும் அது நம்மளை பார்த்தா ஒரு மாதிரி பார்க்கும். வேணாம் வேணாம்.
அதெல்லாம் ஒன்றும் பார்க்க மாட்டாங்க, வா நான் கூட்டிட்டு போறேன்.
ஆ, உங்க கூட நான் மட்டும் மறுபடியும் உங்க கூட வந்தேன் அந்த நர்ஸு கன்ஃபார்மே பண்ணிடும்.
என்னன்னு?
என்னன்னா அதான் இங்க சொல்லுச்சே நம்ம லவ்வர்ஸ்ன்னு. அது கண்ணு குருடு போல இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல தானே இருக்கு, கண்ணை செக் பண்ணலாம்ல. இப்ப நம்ம மறுபடியும் ஒன்னா பார்த்துச்சு அது கன்ஃபார்ம் பண்ணிடும் நம்ம லவ்வர்ஸ் தான்.
ஓ அது சரி, அப்ப மறுபடியும் ஒன்னா இருந்தா கன்ஃபார்மா நம்ம லவ்வர்ஸ் தானோ?
என்ன நான் சொன்னது கரெக்டு தானே?
ம் தெரியலையே, எது கரெக்ட் எது தப்புன்னு என்னால யோசிக்க முடியலடி.
ம் அதெல்லாம் யாரும் யோசிக்க மாட்டாங்க. சரி நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வேணா வரேன். போ, ரெண்டு பேரும் ஒன்னா போல தானே அப்படி நினைப்பாங்க. நீ முன்ன போ, நான் பின்ன வரேன்.
இது நல்ல ஐடியா தான். சரி நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க.
சரிடி போ.
இப்ப நீங்க சிரிச்சீங்களா?
ம் இல்லையே, ஏன் கேட்குற?
இல்ல ஏதோ பேக்ரவுண்ட் மியூசிக் கேட்டுதான் நீங்க சிரிச்ச மாதிரி எனக்கு தோணுச்சா, அதான் கேட்டேன்.
சேட்டா நான் சிரிக்கலாம் இல்லையே.
ம் நான் தான் தப்பா நினைச்சிட்டு இருக்கேன். சரி சரி வாங்க போலாம்.
ம் போ, முன்ன பார்த்து போ. திரும்பவும் என்னடி?
ம் இல்ல நீங்க சிரிச்ச மாதிரியே இருந்துச்சா அதான் பார்த்தேன்.
இப்போ உனக்கு என்ன, நான் சிரிக்கணுமா? சொல்லு, சிரிக்கிறேன்.
ஆ இல்ல இல்ல நீங்க சிரிக்க வேணாம், இப்படியே இருங்க, நான் போறேன். யமுனா நீ தாண்டி தப்பா நினைச்சிட்டு இருக்க, மூடிக்கிட்டு போடி.
அப்புறம் என்னடி, போடி.
ஆனாலும் ரொம்ப தான் டீ போட்டு கூப்பிடுறீங்க நீங்க, அது கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் இல்லை, இதுதான் கம்ஃபர்டபுளா இருக்கு, நான் இப்படியே கூப்பிட்டுக்கிறேன். போடி.
அது சரி, நானா வந்து மாட்டியிருக்கேன். ம் ம் போறேன்.